எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
பாரதிய நாகரிக சுரக்ஷ சங்கீதா அது என்ன சொல்லுதுன்னா, பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை வாங்கின உடனே நோட்டீஸ் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி, காக்னிசான்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கணுங்கிறாங்க. அப்ப அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் போயிட்டு வந்து இது காக்னிசான்ஸ் எடுக்கலாமா இல்லையான்னு அக்யூஸ்ட் ஆர்கியூ பண்ணி அதுக்கு ரிவிஷன் போட்டு அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ண போறாரு, திருப்பியும் ப்ராசஸ் இஷ்யூ பண்ணுவார். இது எப்படி சாதாரண அறிவுக்கு, ஒரு நார்மல் ப்ரூடென்ட் மேன் அறிவுக்கு கூட உகந்தது அல்ல.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
உனக்கு ஜாமீனே கிடையாது, பிரெசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் கிடையாது, டில் ப்ரூவன் கில்ட்டின்றதெல்லாம் கிடையாது. நீ ஏற்கனவே வேற ஏதாவது ஒரு வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு கன்விக்ஷன் ஆயிருந்தா உனக்கு பெயில் கிடையாது. அப்ப இரண்டாவது வழக்குல பிரெசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் இருக்கா இல்லையா? இல்ல அப்படின்றதுதான் இந்த new procedure. Caste, community, religion என்ற நிலையில இருந்து ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்தால் அவங்களுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டா அவங்களுக்கு டெத் ஆர் லைஃப்ங்கிறான். அப்புறம் எதுக்கு ரெண்டு பிரிவுன்னு கேட்டா அதுக்கு அர்த்தம் இல்லை. எந்த காமன் சென்ஸுக்கும் ஒத்து வராத ஒரு சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. உரிய திருத்தங்கள் வரை திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல இத Indian Penal Code twenty twenty four தான் சொல்லணும், சிஆர்பிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் சொல்லணும், Indian Evidence Act twenty twenty four தான் சொல்லணும். பாரதிய நாகரிக சுரக்ஷ சங்கீதா நம்ம வாயில வரக்கூடாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த மூன்று சட்டங்களும் அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது, அது ஏன் என எல்லோரும் பேசினார்கள். மாநில சுயாட்சிக்கு எதிரானது ஏன் என்பதை பேசினார்கள். இவற்றை விளக்கி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒவ்வொரு சட்டத்திற்கும் ஒரு நாள் கூட போதாது. ஏன்னா நம்ம சீனியர்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்தது லால first principle of law, first principle of law அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கு ஒரு லாவோடைய முதல் நோக்கம், அந்த சட்டம் துவங்கிய நேரத்துல என்ன அந்த பிரின்சிபல் லே டவுன் பண்ணாங்க, பிரிவி கவுன்சில் என்ன சொன்னாங்க, நைன்டீன் பிப்டி சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, இது எல்லாம் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் ஆஃப் லாவை புரிந்து வழக்கு நடத்தி கொண்டிருக்கும் நமக்கு இது தெரிகிறது. இந்த சட்டங்கள் மக்கள் விரோதமானவை. இந்த சட்டங்கள் வெறும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மட்டும் எதிரானதா என்று பார்த்தீர்களேயானால் அல்ல.
குற்றத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சட்டங்கள் எதிரானது. ஏன்னா நீங்க ட்ரையல் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்றீங்க, அதனால உங்களுக்கு தெரியும். காக்னிசான்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட்ல காக்னிசான்ஸ் எடுக்கும்போது பிரைமா ஃபேசி கேஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு காக்னிசான்ஸ் எடுத்து அக்யூஸ்டுக்கு சமன்ஸ் தரணும். அதான் ப்ரொசீஜர். ஆனா section one ninety three section two twenty three of the B N S S, Bharatiya Nagarik Suraksha Sanhita, அது என்ன சொல்லுதுன்னா, பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை வாங்கின உடனே நோட்டீஸ் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி, காக்னிசான்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கணுங்கிறாங்க. அப்ப அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் போயிட்டு வந்து இது காக்னிசான்ஸ் எடுக்கலாமா இல்லையான்னு அக்யூஸ்ட் ஆர்கியூ பண்ணி அதுக்கு ரிவிஷன் போட்டு அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ண போறாரு, திருப்பியும் ப்ராசஸ் இஷ்யூ பண்ணுவார். இது எப்படி சாதாரண அறிவுக்கு, ஒரு நார்மல் ப்ரூடென்ட் மேன் அறிவுக்கு கூட உகந்தது அல்ல. இதை நாங்க எடுத்து காட்டணும், அதை அவங்க எடுத்துக்கிறத மாதிரி இல்லை. இது மட்டுமல்ல, ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு மேல போலீஸ் ஆபீசராக இருந்தாலும் சரி, அனதர் பப்ளிக் சர்வெண்டா இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதன் தனக்கு குற்றம் இழைக்கப்பட்டதாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னா அந்த போலீஸ் ஆபீசருக்கும் அல்லது அந்த பப்ளிக் சர்வெண்ட்டுக்கும் நோட்டீஸ் கொடுக்கணும். அவங்க சுப்பீரியர் ஆபீசர்கிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் காக்னிசான்ஸ் எடுக்க முடியும்னு சொல்றாங்க. இது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, குற்றம் இழைக்கப்பட்டவர்களுக்கு எதிரானதுன்றதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்படி சொல்லிட்டே போனா நிறைய செய்திகள் சொல்லலாம். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஏன் எதிரானது அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அனுபம் குல்கர்னி கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் வந்து மிக தெளிவா சொல்றாங்க, போலீஸ் கஸ்டடி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளதான் போலீஸ் கஸ்டடி எடுக்கணும், அது எந்த குற்றமாக இருந்தாலும் சரி. இப்ப எப்படி மாத்திருக்காங்கன்னா, பத்து வருடங்களுக்கு உட்பட்ட குற்றங்களாக இருந்தால் முப்பது நாள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம். அதற்கு மேலான குற்றங்களானா நாற்பது நாள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம். மேலெழுந்த வாரியாக பார்த்தா இதுல என்ன தப்புன்னு தோணும். இதுல இருக்கக்கூடிய விளைவு என்னன்னா, இந்த முப்பது நாள் முடிகிற வரைக்கும் அல்லது நாற்பது நாள் முடிகிற வரைக்கும் உங்களுடைய ஜாமீன் மனுக்களை எந்த நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளாது. ஒரே அப்ஜெக்ஷன் தான் சொல்லுவாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், எனக்கு தேர்ட்டி டேஸ் இருக்கு, நான் போலீஸ் கஸ்டடி எப்ப வேணாலும் எடுப்பேன், கொஞ்சம் மெட்டீரியல் வாங்கிட்டு நான் போலீஸ் கஸ்டடி எடுக்க போறேன்னு சொன்னா எந்த கோர்ட்லயும் எந்த அஃபென்ஸ்லயும் ஃபைவ் not six part டூனா கூட முப்பது நாள் மினிமம் ஜெயிலுக்குள்ள இருந்தா தான் பெயில் கிடைக்கும். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, ஜாமீன் கொடுப்பது, ஒருவர் ஏற்கனவே ஆயுள் தண்டனை பெற்று ஜாமீன்ல இருந்தார்னா, அல்லது ஏழு வருஷம் ஏதாவது ஒரு கேஸ்ல கன்விக்ஷன் வாங்கியிருந்தார்னா, ஒரு தடவை வாங்கியிருந்தா கூட போதும். அல்லது ஏழு வருடத்துக்கு குறைவான குற்றங்கள்ல ரெண்டு தடவை தண்டனை வாங்கியிருந்தார்னா, அவர் அதுக்கப்புறம் அரெஸ்ட் ஆனா எந்த கேஸ்லயும் பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது section four eighty of the B N S S. இது அடிப்படை சுதந்திரத்திற்கு எதிரானதாக. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது வந்து pre trial detention, arrest and bail. அப்ப பிரெசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸை எடுத்துடுறாங்க. உனக்கு ஜாமீனே கிடையாது, பிரெசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் கிடையாது, டில் ப்ரூவன் கில்ட்டின்றதெல்லாம் கிடையாது. நீ ஏற்கனவே வேற ஏதாவது ஒரு வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு கன்விக்ஷன் ஆயிருந்தா உனக்கு பெயில் கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்ப இரண்டாவது வழக்குல பிரெசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் இருக்கா இல்லையா? இல்ல அப்படின்றதுதான் இந்த நியூ ப்ரொசீஜர் கோட். எனவே இது அக்யூஸ்டுக்கு எதிரானது. இன்னொரு தடவை சிஆர்பிசில போய் பார்த்தீங்கன்னா கிரிமினல் லா ஆர்டினன்ஸ் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்னு ஒன்று இருக்கு. அதன் பிரகாரம் ஒருவர் குற்றம் இழைத்து சம்பாதிச்ச சொத்தை ட்ரையல் முடிகிற வரைக்கும் அட்டாச் பண்ணலாம், ட்ரையல் முடிஞ்சவரை கான்ஃபிஸ்கேட் பண்ணலாம். அதை இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ட்ரையல் நடப்பதற்கு முன்பாகவே மேஜிஸ்ட்ரேட் வந்து கரெக்ட், ட்ரையல் முடிவதற்கு முன்பாகவே குற்றம் சுமத்தப்பட்டவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவதாக, அக்யூஸ்டோட அல்லது அக்யூஸ்டோட அட்வொகேட்டோட பிரசன்ஸ் இல்லாம விட்னஸோட எவிடன்ஸை ரெக்கார்ட் பண்ணலாம். முழுக்க முழுக்க வீடியோ ரெக்கார்டிங்கே பண்ணலாம். அக்யூஸ்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவருடைய அட்வொகேட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம யாருமே அங்க கோர்ட் ரூம்ல இல்ல, விட்னஸ் பாக்ஸ்ல இருக்க அதை மட்டும் வீடியோ கேமரால ரெக்கார்ட் பண்ணுவாங்க. கேமராக்கு பின்னாடி இருந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் டியூட்டர் பண்ணா என்ன பண்றது? அந்த கேமரா எப்படி இருக்கும் யாருக்கும் தெரியாது. எனவே டியூட்டரிங் ஆஃப் எவிடன்ஸ் இன்னொரு பக்கம் கூட வச்சுக்கலாம். கேமராக்கு பின்னாடி இருந்து யாராவது மிரட்டினாங்கன்னா அதுவும் தெரியாது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். எனவே எந்த நடைமுறைக்கும் ஒவ்வாத சட்டங்களாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஐபிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை விட குழப்பமான சட்டத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. செக்ஷன் ஒன் not த்ரீல, அதாவது மர்டருக்கான அஃபென்ஸ்ல ரெண்டு பனிஷ்மெண்ட் தரான். மர்டருக்கு வந்து life sentence or death sentence சொல்றான். ரெண்டாவது பிரிவு ஐந்து அல்லது மேற்பட்ட நபர்கள் காஸ்ட், கம்யூனிட்டி, ரிலீஜன் என்ற நிலையில இருந்து ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்தால் அவங்களுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டா அவங்களுக்கு டெத் ஆர் லைஃப்ங்கிறான். அப்புறம் எதுக்கு ரெண்டு பிரிவுன்னு கேட்டா அதுக்கு அர்த்தம் இல்லை. இது போன்று எந்த காமன் சென்ஸுக்கும் ஒத்து வராத ஒரு சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. ஆர்கனைஸ்ட் கிரைம்னு ஒண்ணு சொல்றான், டெரரிஸ்ட் ஆக்ட்னு ஒண்ணு சொல்றான். இது ரெண்டும் புதிதாக இணைக்கப்பட்ட சட்டங்கள். இந்த சட்டங்களை படிச்சீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். Counterfeit of notes, counterfeiting of notes இருக்கு இல்லையா, கரன்சிஸ், அது தனியான ஒரு குற்றம். Counterfeiting of notes organised கிரைமாவும் treat பண்ணலாம். கவுண்டர் ஃபீட்டிங் ஆஃப் நோட்ஸை டெரரிஸ்ட் ஆக்டாவும் ட்ரீட் பண்ணலாம். இந்த மூன்று பிரிவிலையும் கவுண்டர் ஃபீட்டிங் ஆஃப் நோட்ஸ் வருது. இதுக்கு ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்க, ஒரு குற்றம் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்ட்ல வருமா அல்லது ஐபிசில வருமா அப்படிங்கிறத முடிவு செய்ய வேண்டியது யாருன்னு கேட்டா சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் முடிவு பண்ணுவாருன்னு சொல்றாங்க. அது நீதித்துறையோட பெருவியூல கிடையாது, முழுக்க முழுக்க போலீஸ் ஆபீசரே டிசைட் பண்ணுவார். அப்படி என்றால் இது போலீஸ் சட்டங்கள் இல்லாமல் வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்யலாம் அப்படின்னா, நாம முதல்ல திரு விடுதலை அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்ல கூட சொல்லணும்னு அவசியம் இல்லை. உரிய திருத்தங்கள் வரை திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல இத Indian Penal Code twenty twenty four தான் சொல்லணும், சிஆர்பிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் சொல்லணும், Indian Evidence Act twenty twenty four தான் சொல்லணும். பாரதிய நாகரிக சுரக்ஷ சங்கீதா நம்ம வாயில வரக்கூடாது, பாரதிய நியாய சங்கீதா நம்ம வாயில வரக்கூடாது. கோர்ட்ல ரெஃபர் பண்ணும்போது twenty twenty four act Indian evidence அப்படின்னு பேசுங்க. தமிழ்ல சொல்றதுக்கு நமக்கு வரல அப்படின்னா ஆங்கிலத்திலேயே Indian Penal Code twenty twenty four சொல்லி பழகலாம். இது நாம் எடுக்க வேண்டிய முதல் வேலை. இரண்டாவதாக, தமிழகம் முழுவதும் ஆறு அல்லது ஏழு மண்டலங்களாக பிரித்து கருத்தரங்கங்கள் நடத்த வேண்டும். அந்த கருத்தரங்கத்துல தலைமை கழகத்திலிருந்து நாங்க வந்து செய்யறோம். ஆனால் அது அதோடு நின்று விடக்கூடாது.
அந்த கருத்தரங்கங்களில் பங்கு பெறக்கூடிய திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியினர் உங்க மாவட்டத்தில் இருக்க சின்ன சின்ன நீதிமன்றங்கள்ல ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து எல்லா இடத்துலயும் அங்க இருக்க வழக்கறிஞர்களுக்கு நீங்க போய் கிளாஸ் எடுக்கணும். அதற்கு நாம இதை முழுக்க படிச்சுக்கணும். படிச்சு கருத்தரங்கங்களில் தரப்படக்கூடிய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு நீங்க ஒவ்வொரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் போயிட்டு இருக்கிற எல்லா அட்வொகேட்ஸ்க்கும் இதோட சாதக பாதகங்களை எடுத்து சொல்ல வேண்டும். இது கொண்டு போய் சொன்னீங்கன்னா தான் பொதுமக்கள் கிட்ட இந்த சட்டத்தினுடைய எதிர்விளைவுகள் குறித்து நம்மளால கொண்டு போய் சேர்க்க முடியும். இது மக்கள் புரட்சியாக மக்கள் இயக்கமாக மாற்றாமல் நம்மளால இறுதி வெற்றியை எட்டி அடைய முடியாது. கடைசியா ஒண்ணு சொல்லணும்னா, நீங்க எல்லாம் டெல்லிக்கு வரணும்னு சொல்றீங்க போராட்டம் செய்வதற்கு. ஆனால் நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி. தமிழக முதல்வராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். நம்ம டெல்லிக்கு போற வரைக்கும் அவர் இந்த ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணாம இருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். உரிய சட்ட திருத்தங்கள் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுனால உரிய சட்ட திருத்தங்கள் தமிழக அரசை கொண்டு வந்து விடும் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால டெல்லிக்கு வர்றதுக்கு இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருக்கிற கொஞ்ச நாள்ல இந்த மத்திய அரசு இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள்ல வேற ஏதாவது சட்டத்தை மாற்ற முடியுமான்னு தெரியல. வேற ஏதாவது சட்டத்தை மாத்தினா அந்த போராட்டத்தை டெல்லியில் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.